இன்று கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வார்டு பகுதிகளில் any time sanitary vending machine அப்படின்னு சொல்ற இயந்திரங்களை கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஆறு மிஷின், அஞ்சு மிஷின் அஞ்சு மிஷின் வந்து இன்னைக்கு வந்து மண்டல தலைவர்கள் திருமதி விஸ்வதா, திரு சிவகுமார், திரு சேகர், திரு சுரேஷ் பாபு அவர்களுக்கு நாங்கள் ஒப்படைக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் வருவாய் குறைந்த பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கின்ற மகளிர் இருக்கின்ற பகுதிகளில் இந்த இயந்திரம் வந்து நிறுவப்படுகிறது. இந்த இயந்திரத்தின் வாயிலாக ஒரு இயந்திரத்திலே நூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு பலன் தரக்கூடிய, அதாவது நூற்றி ஐம்பது பெண்கள் அவங்களுக்கு எலக்ட்ரானிக் ஒரு கார்டு கொடுத்துருவோம். மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க இந்த மிஷின்ல வந்து அவங்க கார்டு போட்டா எட்டு எட்டு சானிட்டரி பேட் இருக்கக்கூடிய ஒரு பேக் வந்து அவங்க அதுல இருந்து எடுத்துக்கலாம். முற்றிலுமாக இலவசமாக இந்த சேவையை வந்து நாங்கள் துவங்குகிறோம். இதற்கு முன்பாகவே இதம் என்கின்ற எங்களுடைய ஒரு முன்முயற்சி திட்டத்திலே நாலாயிரம் பெண்களுக்கு மாதம் மாதம் அவர்கள் வீட்டுக்கே சென்று சானிட்டரி பேடை கொடுத்துட்டு இருந்தோம். எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள், மக்கள் சேவை மையத்தினுடைய தன்னார்வ தொண்டர்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் எந்தெந்த பெண்களுக்கு, குறிப்பாக வருவாய் குறைந்த பிரிவு பெண்களுக்காக செலக்ட் பண்ணி இளம் பெண்களுக்கு இந்த சேவையை கொடுத்து கொண்டு வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று தொழில்நுட்பம் மாறி இருக்கிறது. இன்னொன்று, நிறைய இடங்கள்ல நாங்க சானிட்டரி பேட் கொண்டு போகும்போது வீட்டுல அந்த பெண்கள் இல்லாதால ஆண்கள் கிட்ட கொடுக்கறதுக்கு தயக்கப்படுறாங்க. அதே மாதிரி சில சமயம் ஆண்கள் இதை எடுத்துட்டு போய் கொடுக்கும்போது அவங்க கொஞ்சம் சங்கடப்படுறாங்க. அதனால இதை வந்து தொழில்நுட்ப உதவியோடு சர்வ் கனெக்ட் அப்படிங்கிற நிறுவனம் இந்த மாதிரி ஒரு மிஷன், இது முதல் முறை அல்ல, நிறைய இடத்துல இருந்தா கூட எங்களுடைய தொகுதியிலே இளம் பெண்கள் யாருக்கு வேண்டுமானாலும் அவர்களுக்கு இந்த ஒரு கார்டு கொடுத்துட்டோம்னு சொன்னா மாசத்துக்கு ஒரு தடவை எட்டு பேட் இருக்கிற ஒரு பேக்கை இலவசமாக இந்த இயந்திரத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது பெண்கள் அனுபவிக்கின்ற சங்கடங்கள், பெண்கள் நிறைய இடங்கள்ல குடும்பத்துல இதுக்காக பணம் கேட்கறது கூட வருத்தப்படுவாங்க. என்னங்க மாசம் மாசம் அதை கேட்கறதுக்கு சங்கடமா இருக்கு, இல்லைன்னா பணம் இல்லாம இருக்கு. அவர்களுக்கு அந்த தனிப்பட்ட சுகாதாரம், நம்ம அதை மென்சுரல் ஹைஜீன்னு சொல்லுவோம். மாதவிடாய் காலங்களில் அவர்கள் சுகாதாரமாக இருப்பதற்காக ஒரு பெண் எம்எல்ஏவாக இருக்கின்ற காரணத்தால் பெண்களுடைய துயரங்களை பிரச்சனைகளை புரிந்து கொண்டு இம்மாதிரி செயல்படுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. முதல் கட்டமாக ஐந்து மிஷன் வாயிலாக ஒரு குறி ஒரு சில குறிப்பிட்ட இடங்கள் இதை வைக்க போறோம். தொடர்ச்சியாக இன்னும் இந்த வருட ஆறு மாத காலத்திற்குள்ளாக முக்கியமான இடங்களில் எல்லாமே ஒரு வார்டுக்கு குறைந்த இடங்களில் மூன்று இடங்களாவது இதை வந்து நிறுவனம்னு நாங்க ஏற்பாடு வச்சிருக்கோம். அதையும் வந்து ஆறு மாத காலத்திற்குள்ளாக செய்து முடிப்போம். இந்த மின் அட்டை வாயிலாக எந்தவித சங்கடமும் இல்லாமல், யாரையும் எதிர்பார்க்காமல் தங்களுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் பெண்கள் போய் அவர்களுக்கு மாதவிடாய் காலத்துல இந்த சானிட்டரி பேக்கை எடுத்துக்கலாம். இந்த வசதி வந்து இன்று என்னுடைய தொகுதி இளம் பெண்களுக்காக ஒரு தீபாவளி பரிசாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தால இந்த மிஷின்களை இன்று நாங்கள் வந்து வழங்குகிறோம்.
மேடம், இந்த எம்எல்ஏ ஃபண்ட்ல இந்த மிஷின் பரவலாக உங்க சட்டமன்ற தொகுதி முழுவதும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எம்எல்ஏ ஃபண்டில் இது வரைக்கும் நான் இந்த மிஷினுக்கு கேட்கலீங்க. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து எம்எல்ஏ ஃபண்டு வந்து அந்த கட்டடங்களுக்கு தான் கொடுக்கணுங்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கு. பட் சானிட்டரி வெண்டிங் மிஷினுக்கு இது வரைக்கும் எம்எல்ஏ ஃபண்டு யூஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஆனா இது எல்லாமே வந்து நாங்க எங்களோட தன்னார்வ சேவை அமைப்பின் மூலமா தான் இதை வந்து செய்யறோம். இது மட்டும் இல்லை, இன்னும் கூட தொகுதியில பால் கொடுக்கறதாகட்டும், இல்லது வந்து மற்ற ஆலயங்களுக்கு என்ன கொடுக்கறதாகட்டும், இதெல்லாம் எங்களோட முயற்சியில தான் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எம்எல்ஏ ஃபண்டை இந்த மிஷினுக்காக எல்லாம் நான் யூஸ் பண்ணல.
இப்போ தொடர் மழை காரணமா நேற்று இதிலிருந்து ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாலத்துக்கு அடியில உப்பிலிபாளையம் இதனால பயங்கர போக்குவரத்து கடந்த பல மாதமாவே இது வந்து தண்ணி தேங்கி இருக்குது.
ஆமா,
மாநகராட்சி நிர்வாகம் அப்பப்போ எடுக்கிறாங்க. இதுக்கு எப்பதான் முற்றுப்புள்ளி வைக்கும்? குறிப்பா இது எல்லாமே வந்து தெற்கு சட்டமன்ற
ரெண்டு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேங்க. ரெண்டு விஷயத்த சொல்ல விரும்புறேன். ஏன்னா நான் எம்எல்ஏ ஆன பீரியட்ல இருந்து நான் தொடர்ச்சியா வலியுறுத்துறது, நம்ம அந்த சிங்காநல்லூர்ல அந்த சுங்கம் பாலத்துக்கிட்ட தண்ணி வந்து முழுக்க முழுக்க அந்த குளத்தோட தண்ணி முழுக்க இந்த பக்கம் வருது, அதனால குடியிருப்பு பகுதிக்குள்ள தண்ணி பூந்துக்குதுன்னு சொன்னோம். அவர் வந்து அப்போதைய அமைச்சர், இன்று சிறையில் இருக்கின்ற அமைச்சர், அவர் முன்னாலேயே விஷயத்த சொல்லி அதுக்கான நிதியெல்லாம் ஒதுக்கப்பட்டு அந்த வேலைகள்லாம் வந்து நாங்க உடனே முடிக்கிறோம் நாங்க. ஆனா அது இன்னைக்குமே வந்து அது முழுமையாக முடிந்த மாதிரி தெரியல. ரெண்டாவது முக்கியமா நம்ம தொகுதியில ஒரு அதாவது மேற்கு பக்கத்தையும் கிழக்கு பக்கத்தையும் கோயம்புத்தூருக்கு இணைக்கிறது அந்த நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய லங்கர் கானா பகுதி. அந்த லங்கா கார்னர் பகுதியில இருக்கக்கூடிய தண்ணி தேங்குறதுக்காக கடந்த மாதம் கூட திரு நேசராஜ் அவர்கள் கூட பார்த்தாரு. நான் வந்து அந்த இடத்துல நின்று நேரடியாகவே வந்து அந்த வேலையை சீக்கிரமா துரிதப்படுத்தணும், வடகிழக்கு பருவமழைக்கு முன்னாடி அந்த வேலையை முடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அவங்கள நிறைய அந்த இதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சாங்க. பட் எல்லா பணிகளுமே லேட்டா பண்றதுனால நம்ம செய்யக்கூடிய வேலைகள் கூட முழுமையான பலன் மக்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நேற்றிலிருந்து பெய்த மழையில கோயம்புத்தூர்ல பல இடங்கள்ல தண்ணி தேங்கிருக்கு. குறிப்பா சிஎம்சி காலனி பகுதி, அவங்களுக்கு புது வீடு கட்டித்தரேன்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் அப்புறப்படுத்தி ஒரு ஒரு தகர கொட்டாயில தங்க வச்சுட்டு அவங்களுக்கு அந்த இடத்துலயும் வசதி இல்ல, வீடையும் கட்டி முடிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு முழுக்க முழங்கால் அளவுக்கு அந்த பகுதி மக்கள் தண்ணியில தத்தளிக்கிறாங்க. ஒரு சீரான திட்டமிடல், அதே மாதிரி கமிஷனரை மாத்தி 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 பண்றதால எனக்கே வந்து ஒரு வேலையை எவர்கிட்ட சொன்னா அடுத்த வேலையை ஃபாலோ பண்றதுக்குள்ள அந்த ஆபீசர் மாத்திடுறாங்க. தொடர்ச்சியா அதிகாரிகள் மாற்றத்தால எந்த வேலையும் சீரா வந்து கோயம்புத்தூர்ல நடக்க மாட்டேங்குது.
பல முறை இது சட்டப்பேரவையிலையும் பேசுறோம். இப்ப காலையில பாருங்க, நம்ம ஒன்று காய்ச்சல் எல்லா இடத்துலயும் பயங்கரமா காய்ச்சல் இருக்கு. தனியார் மருத்துவமனைகள்ல இடமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு காய்ச்சல் தமிழ்நாடு முழுக்க இருக்கு, கோயம்புத்தூர்ல மட்டும் இல்ல. ஆனா காய்ச்சல் முகாம் நடத்துறோங்கிறாங்க, எங்க நடத்துறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மக்கள் கடுமையாக காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதற்கான விழிப்புணர்வு முகாம் ஆகட்டும் அல்லது காய்ச்சல் முகாம்களை நடத்தி அரசாங்க மருத்துவமனைகளுக்கு தேவையான மருந்துகளை ஒதுக்கி போர்க்கால அடிப்படையில் ஒரு பக்கம் மழை இருக்கு, இன்னொரு பக்கம் உடல்நலம் சரியில்லாமல் தமிழகத்து மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அரசினுடைய சுகாதாரத்துறை உடனடியாக இதற்காக சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம்.
அரசு மருத்துவமனையில கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு நோயாளிகள் தினமும் வந்துட்டு போறாங்க. அந்த ரோட்ல செல்ல முடியாத சூழ்நிலை இருக்குது இந்த அரசு மருத்துவமனையில.
அண்மையில கூட நீங்க வந்து ஆய்வு
அண்மையில நான் வந்து ஆய்வு பண்ண அந்த என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அந்த சாக்கடை தண்ணி வந்து அவங்களுக்கு வெளியில போகாதனால ரொம்ப வருஷமா முன்னாடி இருக்கிற பிரச்சனை. நாங்க நான் எம்எல்ஏ ஃபண்டு கூட கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனா இப்ப அந்த புது மருத்துவமனை கட்டிட்டு இருக்கிறதால நாங்க அதோட சேர்ந்து ஒருங்கிணைந்து இந்த பணியை திட்டமிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப புது வேலை நடக்கிறதால இந்த பழைய வேலையை எங்களால பண்ண முடியலங்கிறாங்க. ஆனா மக்கள் ஒவ்வொரு நாளும் அந்த அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
அரசியல் சார்ந்த கேள்வி. நாத்திக கொள்கை அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்குன்னு சொல்லி உதயநிதி நேற்று உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
நாத்திய கொள்கை, கடவுள் மறுப்பு கொள்கை எல்லாமே சனாதன தர்மத்தினுடைய ஒரு பகுதி தான். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட அரவணைக்கின்ற பக்குவம் இந்து மதத்தில் மட்டுமே இருக்கிறது. நீங்க இந்து மதம் இல்லாம மற்ற மதத்துல நான் இந்த சாமியை நான் கும்பிட மாட்டேன், இந்த கோயிலுக்கு நான் போக மாட்டேன், இதுக்கு நான் மத வழிபாட்டு இடத்துக்கு நான் போக மாட்டேன்னா அவங்க மதத்துல அதுக்கு இடமே கிடையாது. ஆனா இந்து சனாதன தர்மத்தில் மட்டும்தான் கடவுள் இல்லை என்று சொல்பவர்களை கூட ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்தாலும் கூட அரவணைக்கின்ற பக்குவம் இந்து மதத்திற்கு மட்டுமே உண்டு. இந்த மாதிரி மத நல்லிணக்கம், மதங்கள் தாண்டி மனிதர்களை அரவணைக்கின்ற பக்குவம் எல்லாமே சனாதன தர்மத்தினுடைய ஒரு கூறுகள். இதை திரு உதயநிதி அவர்கள் புரிந்து கொள்ளாதாலதான் சனாதன தர்மம் என்பது வேறு, நாத்திய கொள்கை வேறு அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
திருச்சி அந்த கோயில் முன்பு இருக்கக்கூடிய அந்த வாசகங்கள் பொருத்தி அந்த பலகைகளை மாநில தலைவர் அண்ணாமலை அகற்றுவேன் என அந்த பேச்செல்லாம் வந்து அவரை வந்து அவருக்கே ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தணும்னு ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, அதிமுக ஜெயக்குமார்.
எங்கள் கட்சி தலைவர் என்ன வந்து கட்சியினுடைய கொள்கை இருக்கோ, மக்களுடைய நம்பிக்கை என்ன இருக்கோ அதை புண்படுத்தாமல் இந்த நாட்டுல தமிழகத்துல ஒரு ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய கொள்கை சார்ந்த விஷயத்தை முன்வைக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளை மாநில தலைவர் பேசுறாரு.
இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாஜக ஆட்சி அமைப்புன்னு சொல்றப்ப அதே ஜெயக்குமார் வந்துட்டு கடல் பற்றி கருவாடு சாப்பிடலாம் என்று நினைப்பதாம் போக்குன்னு சொல்லி கதை சொல்லியிருக்காரு.
அதாவதுங்க, பாஜக எங்க இருக்குதுன்னு கேட்டாங்க. பாஜகவுக்கு இங்க ஒருத்தருமே இல்லைன்னு எல்லா கட்சியும் தான் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பாஜக எங்க இருக்குது அப்படிங்கறத மக்கள் காட்டிட்டு இருக்காங்க. யாரு எந்த மாதிரி கட்சி எப்படி வளர்ச்சி பெறும் அப்படிங்கறது எல்லாமே வரக்கூடிய காலம் தான் பதில் சொல்லும்.
மேடம், ஆணவ படுகொலை அதிகரிச்சிருக்கு தமிழ்நாட்டுல. சமீபத்துக்கு முன்னாடி தொடர்ந்து இப்ப அதிகமாகிட்டே இருக்கு. ரெண்டரை வருஷத்துல கிட்டத்தட்ட ஆணவ படுகொலையோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க மேடம்?
திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி ஆட்சி செய்கின்ற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நடக்கிறது அத்தனையுமே சமூக நீதிக்கு எதிரான விஷயங்கள் தான் பண்றாங்க. குறிப்பாக பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் மீது நடைபெறுகின்ற தாக்குதல், அது வந்து வேங்கை வாசல் முதல் கொண்டு தென் தமிழ்நாட்டுல நடக்கின்ற சம்பவங்கள், மாணவர்கள் இளைஞர்கள் ஒண்ணு கொண்டு நடத்துறது முதல் கொண்டு இவங்களுக்கெல்லாம் தைரியம் எங்கிருந்து வருது? உங்கள் அமைச்சர்கள் எப்படி பட்டியலினத்தை சார்ந்தவர்களை நடத்துகிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட இருந்து ஒரு கண்டனம் கூட கிடையாது சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு. அப்படி இருக்கும்போது சமுதாயத்துல என்ன நினைக்கிறாங்க? பட்டியலினத்தை சார்ந்தவங்க மேல எப்படி வேணா தாக்குதல் நடத்துறான்னு நினைக்கிறாங்க. முழுக்க முழுக்க சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பது திராவிட முன்னேற்ற கழக அரசு.
பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது தேர்தல் அந்த சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல்ல, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்புறம்.
ஆனா பெரிய இலக்கு ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஒரு இலக்கோட பாஜக இயங்கி வருவதை நீங்களும் சொல்லியிருக்கீங்க, அண்ணாமலை பாஜக மாநில தலைவரும் குறிப்பிட்டிருக்காரு. இது போல நடிகர் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து கப்பு முக்கியம் அப்படின்னு அண்மையில ஒரு விழால பேசியிருக்காரு. அது ஏதாச்சும் மீன் பண்றீங்களா? இல்ல நீங்க ஏதாவது கூட்டு இருக்க வாய்ப்பு இருக்கா?
முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திரும்பியும் மோடி பிரதமர் ஆவதற்கு நாங்க வேலை செய்யறோம். இருபத்தாறு அடுத்த கட்டமா பார்ப்போம். இன்னும் டைம் இருக்குதுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
மகளிர்
சேர்த்துக்கலாம்,
அப்ப கப்பு வருதா வேற என்ன வருதா, எது வந்தாலும் பார்ப்போம்.
மகளிர் உதவி மகளிர் உதவித்தொகை வந்துட்டு ஒரு லட்சத்தி
நாங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு தாங்க வந்திருக்கிறோம், பார்ப்போம்.
மேடம் மகளிர் உதவி
இல்ல அது மேல சேர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கமலஹாசன் நடிகர் கமலஹாசன் மனித நேயம் தான் எங்களை வந்து கூட்டணி இணைச்சது அப்படின்னு சொல்லி திமுக அந்த உறவை பத்தி பேசியிருக்காரு.
நீங்க எல்லாம் கோயம்புத்தூர் பத்திரிகையாளர்கள். நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் இங்க வந்து தேர்தலில் இறங்கும் போது என்னென்னவெல்லாம் பேசினாருன்னு எல்லாம் வீடியோவை எடுத்து வச்சுக்கோங்க. என்ன அந்த டார்ச் லைட் தூக்கி டிவி உடைச்சார, அப்ப என்ன பேசினாருனால எடுத்து வைங்க.
மேடம், தனியார் வசம் மின்சாரத்தை கொடுக்கறது எந்த ஒரு சரியா இருக்குமா அப்படிங்கிறது பொதுத்துறையோட கையில இருக்கு.
தனியார் தனியார் வசத்துல மின்சாரத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுல முதலீடு உற்பத்தி செய்யறதுக்கு எங்க வந்துட்டு இருக்கு, அது ஏற்கனவே இருக்கு. காற்றாலை மின்சாரம் எல்லாம் தனியார் உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால மின்சார உற்பத்திக்கு தனியார் வந்து வர்றதுல தவறு இல்லை. அதை விநியோகம் பண்ணி மக்களுக்கு அதை சீரான விலையில கொடுக்கறது ஒரு அரசாங்கத்தோட பொறுப்பு.
கமல் கமல் வந்து ரெண்டாயிரத்தி இருபது வரும்போது நீங்க அவருக்கு எதிராக இங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
ஏங்க, முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எங்க கட்சியை பலப்படுத்துறதா எங்க வேலை. வேட்பாளர் யாருங்கிறத எங்க கட்சி தலைமை முடிவு பண்ணும்.
கமல் எதிர்க்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு
முதல்ல அவருங்க முதல்ல அவருங்க வேட்பாளரை வரும்போது அறிவிக்கும் போது அப்புறம் பார்க்கலாம்.
கோவையில கமலஹாசன் போட்டியிடுறது ஏற்கனவே உறுதியான ஒரு விஷயமா இருக்குது.
ஏன் உங்ககிட்ட சொன்னாரா நான் வந்து போட்டேன்னா?
இல்ல, எல்லாருமே அவங்க கட்சியில இருந்து எல்லாருமே அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க.
மேம், இல்ல அவங்க கட்சி தொண்டர்கள் அடிக்கிற போஸ்டர் எல்லாமே வந்துட்டு நாடாளுமன்ற தொகுதி தான் நீங்க இலக்குன்னு போஸ்ட் கூடி அடிச்சிருந்தாங்க.
போன டைம் மிஸ் ஆயிடுச்சு, இந்த டைம் மிஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அப்படின்னா உங்களை மெயின் பண்ணி சொல்லும்போது நீங்க நிக்க வாய்ப்பு இருக்கு.
பாப்போம், வரட்டும் வரட்டும், அந்த சூழ்நிலை வரட்டும், வரும்போது எங்க கட்சி முடிவெடுக்கும்.
மேடம், மல மகளிர் உதவித்தொகையை வந்துட்டு விடுபட்ட ஏழு லட்சம் பேருக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. எல்லாமே கவர் ஆயிட்டாங்களா? அதுல எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, சட்டப்பேரவையில் இதை பத்தி பேசும்போது முதலமைச்சர் என்ன சொன்னாரு, நீங்க எம்எல்ஏக்களை கூட முகாம் நடத்தி நீங்க வந்து யார் யாரெல்லாம் விடுபட்டு போச்சோ கொடுங்கன்னு சொல்றாரு. ஆனா மாவட்ட நிர்வாகம் எங்களோட சேர்ந்து வந்து வேலையை அந்த வேலையை பண்ணணும்ல. இப்ப நான் வந்து என் தொகுதியில முகாம் நடத்துறதுக்கு தயாரா இருக்கேன். நிர்வாகம் ஒத்துழைச்சதுன்னா யார் யாரெல்லாம் விடுபட்டு இருக்காங்களோ, எந்த பெண்களுக்கு வேணுமோ வாங்கி கொடுக்குறாங்க, தயாரா இருக்கும்
இல்ல, கலைஞர் உரிமை திட்டத்துல வந்து ஒரு கோடி ஆறு லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. புதிதா ஏழு லட்சம் வந்து நாங்க சேர்த்திருக்கோம் சொல்லி இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. ஆனா ஏழு லட்சம் இல்லைங்க, இன்னும் நிறைய பேருக்கு இருக்காங்க. ஏங்க தாசில்தார் ஆபீஸ்க்கு நடக்க முடியாம நிறைய பெண்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இவங்க படுத்துற பாட்டுல.
ஓகே.
நன்றி எல்லாருக்கும், தீபாவளி வாழ்த்துக்கள்.
கமலஹாசன் கோவையில போட்டியிடும் பட்சத்துல அவருக்கு நிகரான வேட்பாளர் வந்து இங்க வென்று வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா பாஜக?
இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே மாதிரிதான் கேள்வி நீங்க கேட்டீங்க. பாரதிய ஜனதா கட்சி அதற்கான பதில சொல்லுச்சு. அதனால இருபத்தி நாலுல பாப்போம்.